சமாக பாமதப்ப சானித பமத பமா பமா பிரிமாத பம் சின்னமா மகரி ச சமாகரி பாமதானி மாதமா அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா தாகையால் விதி இங்கு யாருக்கும் இசையா அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா நீதம் அறி கேசன் பதம் நினைந்திடுவோரே.
ஆஹா ஆஹா
அத நான் சொன்னேன் இல்லையா, செயின் மாதிரி.
ஆ.
நீதம் அறி கேசன் பதம் நினைந்திடுவோரே. பதாபநாதம் பஜேஹம் வீரனோ தம் பரி பாலித ப.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் ராகம் சங்கீதம் Season 2. இசை மழையில் நம் அனைவரையும் நனையச் செய்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா?
ஆஃப்டர் லாங் டைம்ல.
ஆமா, I truly missed. நாங்க எல்லாருமே மிஸ் பண்ணோம் உங்களுடைய குரல்ல வந்து அமைந்த அழகான பாடல்களை கேட்கறது.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி இல்லை, நம்மளுமே மிஸ் பண்ணோமே.
ஆமா,
ரசிகர்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க.
எஸ்,
அவங்க சப்போர்ட் இல்லாமல் நம்ம முடியாது.
நிச்சயமா டாக்டர். அதற்காக உங்களுக்கு முழு முதற்கண் ஒரு நன்றி, வணக்கம் சொல்லிடலாம்.
ஸோ நன்றி, அவங்களுக்கு தான் முதல் நன்றி, வணக்கம். இன்னைக்கு எபிசோட்,
என்ன ராகம் டாக்டர்? We are waiting.
இன்னைக்கு நம்ம போனதிலே சொன்னோம், யமுனா கல்யாணி நிறைய எபிசோட்ஸில் பார்த்தோம்.
ஆமா.
யமன் ஆர் யமுனா கல்யாணி, அதுக்கப்புறம் ஹமீர் கல்யாணின்னு சொல்லியிருந்தோம்.
ஆ,
ஹமீர் கல்யாணியை சொல்லாமல் விடக்கூடாது. இது ஒரு யூனிவர்சிட்டி, தனி ஒரு ஸ்டைலிஸ்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம்.
ஓ,
கல்யாணி வந்து ட்ரெடிஷ்னல் யூனிவர்சிட்டினா ஹமீர் கல்யாணி வந்து ஸ்டைலிஸ்ட் யூனிவர்சிட்டி.
ஓகே.
இந்த ஹமீர் கல்யாணிக்கு ப்ரிடிசஸர் ட்ரெடிஷ்னல் வெர்ஷன் என்னன்னா சாரங்கா.
சாரங்கா.
சாரங்கா அதை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு, எதுக்குன்னா நேர்களே உங்களுக்கு அந்த ராகங்களோட எல்லாம் ஒன்று ஒன்று ஒட்டி ஒட்டி இருக்கிறதுனால தெரியும், வித்தியாசம் தெரிஞ்சால் தான் அவங்க ரொம்ப ரசிப்பீங்க.
ஆமா,
அதுக்கு தான் இப்போ சாரங்கா வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஹமீர் கல்யாணி வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அழகான சொஃபிஸ்டிகேட்டட் ராகம், ஸ்டைலிஷ், ஃப்ரீக்கி.
ஸ்டைலிஷா. ஆ,
அதாவது எப்படி சொல்லலாம், அருமையான சில பல மெலடிஸ் திரை இசையில் வந்தது வந்து ஹமீர் கல்யாணியில் வந்திருக்கு. அதை சொல்ல போகிறேன். இந்த ஹமீர் கல்யாணியோட ரொம்ப க்ளோஸ்லி அலைன்டு ராகம்னு பார்த்தோம்னு சொன்னால் சுத்த சாரங்கா.
சுத்த சாரங்கா.
சுத்த சாரங்கா ரெண்டு, ஹமீர் கல்யாணி சுத்த சாரங்கா ரெண்டுமே வந்து கோ சிஸ்டர்ஸ் மாதிரி, அதாவது டோட்டல் ஒரு ஆல்மோஸ்ட் நியர்லி ட்வின்ஸ் மாதிரி. பட் ஒரு சட்டில் ஒரு நோட்டில் வந்து பெரிய வித்தியாசம் இருக்கும். அதை நான் சொல்ல போகிறேன்.
Okay doctor, we are waiting.
ஆமாம்,
Over to you.
Sure.
ஹமீர் கல்யாணி பார்ப்போம். இப்போ
ஆ.
இந்த ஹமீர் கல்யாணி வந்து ஹிந்துஸ்தானியில் கேதார் ஆர் ஹமீர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஹமீர்.
நம்ம கர்நாடக சங்கீதத்தில் ஹமீர் கல்யாணி அப்படிங்கிறோம்.
ஆ.
வேற ஹிந்துஸ்தானியில் கேதார் ஆர் ஹமீர் அப்படின்னு.
ஹமீர்.
ஆமாம், கல்யாணிலேருந்து வந்த ஜன்யம் சொல்லிக்கலாம்.
ஆ. Yes doctor. ஆ.
சமாக பாமத ப சானித பமத பமக ரெண்டு மா வரும். பிரதிமத்தியமா சுத்த மத்தியமா, மா 1 மா 2 ரெண்டுமே வரும். இதே ஐடென்டி தான் யமுனா கல்யாணிக்கு வரும். போன எபிசோட்ஸில் பார்த்தோம்.
பார்த்தோம். ஆ.
நிச நிரிக ம பத நிச சானித பம சானித பம மகரி ச, இது கரி ச நீ, இது யமுனா கல்யாணி.
பியூட்டிஃபுல்.
வேற சமீர் சமாக பாமத ப சானித பமத பம பமா பிரிமாத பம் சின்னமா மகரி ச சமாகரி பாமத நி மாத மதனி மாத பமக.
ஆஹா.
அது ஒரு செயின் இணைப்பு மாதிரியே கொண்டு போகலாம். அதை அப்படி இழஞ்சு இழஞ்சு இழையோடும் இந்த ஹமீர் கல்யாணி.
ஆ. அப்பா.
அதில் பியூட்டி என்னன்னா, இந்த ராகத்தை எவ்வளவு கிளைட்ஸ் கொடுத்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி பாடுறோமோ அந்த சுரங்களை அவ்வளோ அதோட பியூட்டி வெளியில் வரும்.
ஆ.
அந்த ஹமீர் கல்யாணியோட பியூட்டி சமக பம்பத பச அப்படி வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ.
சமாக பாமத ப சானித பமத பமக
அப்பா, எக்ஸலண்ட் டாக்டர். அந்த ஸ்வரங்கள் கேட்கும் போதே அவ்வளோ அழகா இருக்கு.
பிரமாதமா. இது பாடல்களை பாடி காமிச்சா தான் இந்த ராகத்தோட பியூட்டி இன்னும் தெரியும்.
ஆ.
அந்த சொற்களோட வரும்போது அதோட அழகு இன்னும் தெரியும்.
ஆ. உங்களுக்கு ரொம்ப பிடித்த ராகமா டாக்டர்? ஏன்னா நீங்க அதை அப்படியே உள்ள இறங்கி பாடுற ஒரு ஃபீல் தெரியறது டாக்டர். நிஜமா எல்லா ராகமும் அப்படிதான் பாடுறீங்க, அது இன்னும் ஒரு படி உள்ள இறங்கி பாடுற மாதிரி ஒரு ஃபீல்.
எல்லாரும் ஏன்னா இதில் நிறைய புதுமை பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நிறைய சில பல திரையிசை பாடல்கள் நான் சொன்ன மாதிரி மிக அருமையான பரிமாணத்தை இசையமைப்பாளர்கள் சிறந்த முறையில் காமிச்சிருக்காங்க.
ஆ. ஆஹா.
அதெல்லாம் நான் அந்த பாடல்களை சொல்லும்போது தான் ஆக இது அமீர் கல்யாணம் இவ்வளோ பியூட்டி இருக்கான்னு தெரியும்.
ஆ, நிச்சயமா
சுரங்களை பாடுறதோட மக்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியறது வந்து நம்ம பாடலாக பாடி காமிச்சா அதை ரொம்ப ரசிப்பீங்க. அதுக்கு தான் அதான் சமாக பாமதாப்ப இதில் வேரியேஷன் சமக பாமதா பதனி சரி சதா பமதா பமக பரி பரி நிறைய வேரியேஷன்ஸ் கொண்டு போகலாம்.
நிச்சயமா டாக்டர். எஸ். ஆ. ஆஹா. ஆ.
இதுக்கு செட் பேட்டர்னா இதுதான் சுரங்கள்னு ஆரோகண அவரோகணம் கிடையாது.
கிடையாது. ஆ.
3-4 வேரியேஷன்ஸ்ல அந்த ராகத்தோட பாவத்தை கொண்டு வரலாம். ஆனால் பிரயோகங்கள் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
மாக பாமதா நா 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 நா
ஆஹா.
ஆஹா, எக்ஸலண்ட்.
பிருகாக்கும் இடம் கொடுக்கும் அது.
ஆ, எக்ஸலண்ட்.
ஜாரு ஜாரு சொல்றோம் இல்லையா, குரோமேட்டிக் நோட்ஸ்.
ஆ,
பாமரே ச பமரே பமாமரே ச நீ.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட். இப்போ இந்த ராகத்தில் ஹமீர் கல்யாணியில் அமைந்த ஒரு அழகான ஒரு கிளாசிக்கல் சாங்கோட நம்ம நிகழ்ச்சியை துவங்குவோமா டாக்டர்?
டெஃபினெட்லி, கண்டிப்பாக சொல்லி ஆகணும். தமிழ் இசை பாடல் அருமையான ஒரு பாடல் இருக்கு. எனக்கும் புரிந்த மொழி தமிழ், ரசிகர்களுக்கும் புரிந்த மொழி தமிழ். அதெல்லாம் தமிழ்லேயே அழகாக பாடினா உணர்வீங்க, அந்த அதோடைய உள்ளர்த்தத்தை உணர்.
நிச்சயமா.
அவன் செயல் அன்றி ஓர் அணுவும் அசையா, ஆகையால் விதி இங்கு யாருக்கும் இசையான்னு பிரமாதமான ஒரு தமிழ் கீர்த்தனை.
அப்பா,
ஹரிகேசநல்லூர் முத்தையா பாகவதர் பெரிய மகான், அவர் இயற்றியது. அப்படி ஒரு ஹமீர் கல்யாணி. அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா, அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா, அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா, தாகையால் விதி இங்கு யாருக்கும் இசையா, அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா, தாகையால் விதி இங்கு யாருக்கும் இசையா, அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா, தாகையால் விதி இங்கு யாருக்கும் இசையா, அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
அது பொருள் உணர்ந்து பண்ணும்போது, பொருள் உணர்ந்து எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க.
ஆ,
ஏதோ தண்டபாணி தேசிகர் ஒரு எபிசோட்ல சொன்னேன், பொருள் உணர்ந்து மியூசிக் கம்போஸ் பண்றதுன்னு ஒன்று இருக்கு. அந்த வார்த்தைகளை உணர்ந்து அவன் செயல் அன்றி ஓர் அணுவும் அசையா, ஆகையால் விதி இங்கு யாருக்கும் இசையா, பொருத்தமா பண்ணியிருக்காரு பாருங்க அந்த ஹமீர் கல்யாணி.
ஆமா, இசையா.
எப்பேற்பட்ட மகான்கள்லாம் நம்ம கர்நாடக சங்கீத இசைக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா
அதனால தான் சொல்லணும்னு சொன்னேன். ராகம் மாத்திரம் இல்லாம ராகத்தை இவ்வளவு தூரம் பரிணமிக்க வைத்த மிகச்சிறந்த இசை மேதைகளை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். அது சொல்லணும், ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா டாக்டர்.
தவ முனி வரும் தோழும் சஜன பாலன், தவ முனி வரும் தோழும் சஜன பாலன், தவ முனி வரும் தோழும் சஜ்ஜன பாலன், உவமையில்லாயங்கள் வேணுகோபாலன், அதான் ஜீவன். வேணுகோபாலன் வேணுகோபாலன், சின்ன சின்ன touches, it makes huge difference.
நிச்சயமா.
உவமையில்லாயங்கள் வேணுகோபாலன் அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையாதாகையால் விதியின்கு யாருக்கும் இசையா அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா. தவமுனி வரும் தோழும் சஜன பாலன் உவமையில்லாயங்கள் வேணுகோபாலன் உவமையில்லாயங்கள் வேணுகோபாலன் உவமையில்லாயங்கள் வேணுகோபாலன் அவன் செயலன்றி ஓர் அன்றி ஓர் அணுவும் அசையா. இது கம்பீரத்துக்கு இடம் கொடுக்க பாருங்க. தவமும் நீ வரும் தோழும் தவமும் நீ வரும் தோழும் சஜன பால
ஆஹா.
உவமையில்லா எங்கள் வேணுகோபாலன்
ஆஹா.
உவமையில்லா எங்கள் வேணுகோபாலன் அவன் செயல் பாலன் அவன் செயல்.
ஆஹா.
இந்த பிரயோகங்கள்லாம் எதுக்கு சொல்ல வரேன், சாதாரண விஷயம் இல்லை கர்நாடக சங்கீதங்கிறது.
ஆ.
ராகம் எந்த அளவுக்கு ஒரு ராகம் கேட்க கேட்க சுலபமாக இருக்கும், அந்த ராகம் தான் கடினம் பாடுறது
ஆ.
இல்லையா? சிம்பிள் மியூசிக் தான் என்னோட அபிப்பிராயம், ஒப்பீனியன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில், அனுபவத்தில் சிம்பிளாக ஒரு டியூன் இருந்ததுன்னா அதை பாடுறது தான் கஷ்டங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
ஆமா. நிச்சயமா.
ஏன்னா இதில் வந்து நிறைய உணர்வுகள், நவரசமும் இருக்குது அந்த ஹமீர் கல்யாணியில். அதுக்கு சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்களே, இதை நீங்கள் ஒரு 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 பரதநாட்டிய கலைஞராக டெஃபினெட்லி உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அது இல்லாமல் வெளியில் வந்து கேட்கும்போது கூட, ஒரு ஆடியன்ஸாக கேட்கும்போது கூட இதில் நவரசமும் இருக்குங்கிறது தெரியுது பாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
சின்ன சின்ன பிடிகள், சங்கதிகள், அதில் கமாண்டும் இருக்கும், மோர் ஆஃப் என்ன சொல்ற ரக்தியும் இருக்கும் இல்லையா?
Yes, excellent doctor.
பிரமாதமான ஒரு ஹரிகேசநல்லூர். அதை முத்திரை வரும். நீதம் ஹரிகேசன் பதம் நினைந்திடுவோரே. அதை நான் சொன்னேன் இல்லையா, செயின் மாதிரி.
ஆ.
நீதம் ஹரிகேசன் பதம் நினைந்திடுவோரே கதி பெறுவாரிதில் கண்டதும் நேரே.
ஆஹா.
கதி பெறுவாரீதில் கண்டதும் நேரே அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையாதாகையால் விதி இன்று யாருக்கும் இசையா அவன் செயலன்றி ஓர் அணுவும் அசையா. பிரயோகம்.
ஆஹா ஆஹா ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர். என் உயிர் தோழி கேளொரு செய்தி, அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது டாக்டர் நீங்க பாடுற.
வரப்போறேன். கரெக்ட். எப்படி இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்களா?
அப்படியே அது கொண்டு போறது எங்களை கையை பிடிச்சு.
இல்லையா? ஆமாம், அமீர் கல்யாணிக்குன்னு உள்ள ஐடென்டிட்டியை கொடுத்துட்டோம்னா இப்போ அழகாக கண்டுபிடிச்சிங்க பாருங்க.
பா, அப்படியே கேட்கறது அந்த பாட்டு காதுல, சான்ஸே இல்லை.
ஆமாம், எப்பேற்பட்ட பாடல் அது. அதை பாட போகிறோம். அதில் என்னென்ன சிறப்பான வேலைப்பாடுகள் வந்து எம்எஸ்வி ராமமூர்த்தி ஐயா பண்ணியிருக்காங்கங்கிறத சொல்ல போகிறேன் இப்போ.
எஸ் டாக்டர்.
பிரமாதமாக இருக்கும் அது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி கர்நாடக இசையில் பரிமள ரங்கநாதம்னு முத்துசுவாமி தீட்சிதரையா கம்போசிஷன், பஜேகம்.
பஜேஹம், எஸ்.
அதை இழுத்து இழுத்து பாடணும், சாதாரண விஷயம் இல்லை. சவுக்க காலத்தில் பாடினா, அதாவது ஒரு சில ராகங்கள் வந்து கீழ்காலத்தில் ஸ்லோவாக பாடினா அழகு, ஒரு சில ராகங்கள் படபடபடன்னு பிருகாக்களை உதுத்து விட்டா அழகு. அமீர் கல்யாணியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே முதல்ல ஆரம்பித்த மாதிரி நிறுத்தி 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 ஹிந்துஸ்தானி ஸ்டைலில் பாடினா இது எனக்கு ஹிந்துஸ்தானிக்கே சங்கீதத்துக்கே உரித்தான ஒரு டெய்லர் மேட் ராகம் நான் சொல்வேன். நல்ல ஸ்ருதியை நல்லா உணர்ந்து நல்லா அலைன் பண்ணி நிறுத்தி கார்வை கொடுத்து பாட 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 with a touch of Carnatic style கொடுக்கும்போது அது வேற பரிணாமம் வரும்.
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா.
அவர் ரெண்டு லைன் நான் வந்து எப்படி பண்ணியிருக்காரு அப்பவே முத்துசுவாமி தீட்சிதர் பண்ணிட்டார்.
எஸ் டாக்டர், இப்போ நம்ம ரெண்டு லைன் பார்த்துடலாம். இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த எபிசோட்லயும் நிச்சயமா பார்க்கலாம் டாக்டர்.
எபிசோட்ல பண்ணுவோம். ஆமா, பரிமள ரங்கநாதம் அந்த ஜீவ மூர்ச்சன ஸ்வரம் பாருங்க.
எஸ். பா.
பதாபநாதம் பஜேஹம் வீரனோ தம் பரி பாலித பகதம் பதா பவதா சமாகவாமத தனி சரி நி சதா பாமத பமத மகவாரி நீரி சமாக பாமத தனி சரி நி சதனி த பம பத பமத மகவாரி
ஆஹா.
ஹம் வீரன் வருது பாருங்க.
ஆ.
அப்பவே தீட்சிதர் வந்து அந்த ராகத்தோட பேரை ரங்கநாதம் பஜே ஹம் வீர ஹமீர அப்படி வந்துருது அதுல.
வீர்.
அதான் அதோட சிக்னிஃபிகன்ஸ்.
ஓ, எக்ஸலண்ட் டாக்டர்.
தீட்சிதரையா கம்போசிஷன்ஸ்ல மக்களே அந்த ராகத்தோட பேரை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருப்பார், அதுல பதிச்சிருப்பார். அப்ப எப்பேற்பட்ட ஒரு கம்போசர் பாருங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம.
நிச்சயமா அது வந்து ரொம்ப லேசான ஒரு விஷயம் கிடையாது, ரொம்பவே டஃப். அதுக்கேத்த மாதிரி ஸ்வரங்கள் வைக்கணும், அந்த அந்த பேருக்கு ஏத்த ஒரு மூடை வந்து அந்த இடத்துல கொண்டு வரணும் இல்லையா?
ஃபுல்லா. ஆமா ஆமா, ரொம்ப பிரமாதமா.
வீரம் அது கொண்டு வந்து அவ்வளோ அழகா கம்போஸ் பண்ணிருப்பாங்க நிஜமாவே.
இதுல சரணமா அடுத்த எபிசோட்ல பாடிட்டு நான் வரேன்.
நிச்சயமா டாக்டர், நீங்க சொல்ல சொல்ல அப்படியே காதுகள்ல வந்து ஹமீர் கல்யாணி தான் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இது ஜஸ்ட் ஒரு கமா தான். அடுத்த எபிசோட்ல இதே அழகான ஹமீர் கல்யாணி ராகத்தில் இடம்பெற்ற இன்னும் அற்புதமான பாடல்கள், குறிப்பாக திரை இசை பாடல்கள், என்னுயிர் தோழி கேள் ஒரு செய்தி உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.